உரித்தாகட்டுமாக. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இரவு இருக்கிறதே முஸ்லிம் மக்கள் படிப்பினையாக எடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு இரவு. இஸ்லாத்தை திருப்பி பார்க்க வைத்த ஒரு அற்புதமான ஒரு இரவு இன்றைய இரவு. இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருக்கும் பலவித படிப்பினையை அல்லாஹு தஆலா இன்றைய இரவிலே நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான். இன்றைய இரவில் தான் அல்லாஹு தஆலா பத்ரை என்கின்ற ஒரு போரை ஏற்படுத்தி இறையச்சமுடையவர்களுக்கு அல்லாஹு தஆலா எவ்வாறு உதவி செய்வான் என்ற ஒரு உன்னத கருத்தை அல்லாஹு தஆலா இந்த சம்பவத்தின் மூலியமாக நமக்கு தெரியப்படுத்துகின்றான். இஸ்லாம் இன்றைய வரை ஓங்குவோங்கியதற்கு மிக முக்கிய காரணம் இரண்டு. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லாக் நற்குணம். இரண்டாவது போர். போர் ஒன்று அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி எதிரிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த தாக்குதலில் இஸ்லாமியர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் அந்த தாக்குதலின் அடிப்படையில் அல்லாஹு தஆலா இஸ்லாமிய மக்களை ஓங்கோங்க செய்வார். இஸ்லாம் ஓங்கியதற்கு ஒரு முக்கிய முக்கிய காரணம் இந்த போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பல போர்கள் நடந்திருப்பின் இந்த பத்ருடைய போர் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், ஏன் வருடம் வருடம் பதினேழாவது இரவு அன்று பத்ர் சஹாபாக்களை நினைவு கூறப்படுகிறது, பத்ர் போரை பற்றி பேசப்படுகிறது என்று சொன்னால், பத்ருடைய சம்பவம் அன்று இஸ்லாமியர்களிடத்திலே நபி அவர்களுடன் இருந்த சஹாபாக்கள் மிகவும் சொற்பமான நபர்கள். அவர்களிடத்தில் போர் செய்வதற்குண்டான எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. இறையச்சத்திற்கு பிரதிபலனாக அல்லாஹு தஆலா வெற்றியை கொடுத்தான். அதை முஸ்லிம் மக்கள் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் மட்டும்தான் ஒவ்வொரு வருடமும் பதினேழாவது இரவு அன்று பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை நினைவு கூறப்படுகிறது, பத்ர் போரை நினைவு கூறப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பத்ர் போர் என்பது முன்னால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட போர் அல்ல. உஹது போராக இருக்கட்டும் அல்லது ஹந்தத்தினுடைய போராக இருக்கட்டும், இஸ்லாமிய வரலாறுகளில் எத்தனை போர்கள் நடைபெற்றிருக்கிறதோ அனைத்து போர்களும் முன்னால் திட்டமிடப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி பொருட்களை திரட்டி அவர்கள் ஒன்று திரட்டப்பட்டு பிறகு மசூரா செய்யப்பட்டு பின்னால் போர் நடக்கும். ஆனால் இந்த பத்ரு போர் என்பது யதார்த்தமான முறையில் நடந்த போர் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பத்ர் என்ற இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தை ஏற்படுத்தி காட்டுகின்றான். பத்ர் என்ற இடம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடைப்பட்ட ஒரு கணவாய் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் பத்ர் என்ற போர். இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஞ்சம் புகிறார்கள். ஏன் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கிறார்கள். மக்காவிலே மக்கத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சத்திய சஹாபாக்களையும் நோவினை கொடுக்கிறார்கள். பலவிதமான துன்பங்களுக்கு, பலவிதமான கஷ்டங்களுக்கு ஆழ்த்தப்படுகிறார்கள். பிறகு அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ்வினுடைய கட்டளை. இதற்கு ஹிஜ்ரத் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். மதீனாவுக்கு சென்ற பிறகும் நபி அவர்களுக்கு மக்கத்து காபிர்கள் தொல்லை கொடுக்கிறார்கள். பிறகு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே வெயிலினுடைய காலம் வருகிறது. அப்பொழுது வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், ரிஹலத ஷிதாஇ வஸைஃப். அந்த மக்களினுடைய ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், வெயில் காலத்திலும் அதே போல் குளிர் காலத்திலும் என்ன செய்வார்கள் சொன்னால், சாமிற்கு சென்று வியாபார பொருட்களை வாங்கி கொண்டு வந்து தம் ஊர்களிலே விற்பனை செய்வார்கள். எவ்வாறு வியாபாரம் செய்வார்கள் என்று சொன்னால், எல்லா மக்களும் பணத்தை கொடுத்து, ஒரு தலைவரிடத்தை பணத்தை கொடுத்து அந்த பணத்தின் மூலியமாக ஷாமிற்கு பொருட்களை வாங்கி கொண்டு வருவார்கள். இந்த பணத்தை கொண்டு போய் ஷாமிலே பொருட்களை வாங்கி வந்து மக்காவிலே அவர்கள் வியாபாரம் செய்வார்கள். வியாபாரம் செய்து அதிலே வரக்கூடிய லாபத்தை பிரித்துக் கொள்வார்கள். இந்த காலம் பத்ர் ஏற்படக்கூடிய இந்த காலம் வெயிலினுடைய காலம். மக்கத்து காபிர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தார்களும் மதீனாவிற்கு சென்று விட்டார்கள். இப்ப உள் இருக்கக்கூடிய காலம் வெயிலினுடைய காலம். நாம் ஷாமிற்கு செல்ல வேண்டும், பொருட்களை வாங்க வேண்டும், அதை விற்பனை செய்ய வேண்டும். அதனின் மூலியமாக வரக்கூடிய தொகையை எடுத்துக்கொண்டு நபியையும் முஹம்மதையும் முஹம்மது கூட யார் இருக்கிறார்களோ அவர்களையும் வெட்டி வீழ்த்த வேண்டும். இஸ்லாம் இதனோடு அழிந்து விட வேண்டும், நாம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதாக காபிர்கள் முடிவு செய்கிறார்கள்.
இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக தெரிய வருகிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இருப்பினும் கூட இஸ்லாத்தை வெளிப்படுத்தாமல் காபிர்களோடு இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இங்கே என்ன நடக்கிறது என்று தெரிந்து நபி அவர்களுக்கு தூது சொல்வதற்காக வேண்டி இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்த நபி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த மக்கள் வருகிறார்கள், வரும் பொழுது இவர்களை நாம் பிடித்து நாம் எச்சரிக்கை செய்து அனுப்பி விடுவோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். முடிவு செய்ததற்கு பிறகு இந்த விஷயம் மக்கத்து காபிர்களுக்கு தெரிகிறது. எவ்வாறு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆளை வைத்துக் கொண்ட வைத்திருந்தார்களோ அதுபோல காபிர்கள் ஒரு ஆளை நபி அவர்களோடு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த தூது என்ன செய்து விட்டார்? காபிருக்கு சொல்லிவிட்டார். காபிர்களுக்கு தெரிந்த உடனே என்ன செய்கிறார்கள்? ஷாமிற்கு வரும் பொழுது இந்த பத்ருடைய இடத்தை தான் தஞ்சம் புகுந்து செல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? வழியை மாற்றி சென்று விட்டார்கள். இந்த விஷயம் நபி அவர்களுக்கு தெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வரும் பொழுது அவர்களை பிடித்து நாம் என்ன செய்திருவோம், எச்சரிக்கை செய்து அனுப்பிவிடுவோம் என்பதாக முடிவு செய்கிறார்கள். நபி அவர்கள் சஹாபாக்கள் மக்கா மதீனாவிலே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் திரும்பி வரும் பொழுது என்ன செய்கிறார்கள்? காபிர்கள் நபியை கொல்ல வேண்டும், அவர்களுடைய கூட்டத்தார்களை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி ஒரு நபரை தயார் செய்து லம்லம் இப்னு கிஃபாரி என்கின்ற ஒரு நபரை தயாரிப்பு செய்து இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு புறம் பேசுவதற்காக, முஸ்லிமை பற்றி போலி சொல்வதற்காக ஒரு நபரை தயாரிப்பு செய்து விட்டார்கள். தயாரிப்பு செய்து என்ன செய்கிறார்கள்? நபி நம்மளை அடித்து விட்டார், முஹம்மது நம்மளை தொந்தரவு செய்து விட்டார், காபிரை அழிக்கப் போகிறார் என்ற ஒரு விஷயத்தை